பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான்காவது கொடுமைக்கு காரணம். அன்பர்களே, இந்த கேள்வி உரிமையை பற்றியது மட்டுமன்று, இறைவனின் பேரரசில் ஆட்சி செலுத்தவோ சட்டம் இயற்றவோ ஆணைகள் பிறப்பிக்கவோ எந்த மனிதனுக்காவது அல்லது குழுக்காவது தகுதி இருக்கிறதா என்பதும் மற்றொரு முக்கிய கேள்வியாகும். நான் சற்று முன் சொல்லியது போல் ஒரு சாதாரண இயந்திரத்தை பொறுத்தவரையிலும் அதன் அமைப்பை பற்றி அறியாத ஓர் அரைக்குறை ஆசாமி அதை இயக்கினால் அதை கெடுத்து விடுவான் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அறியாத ஒருவனிடத்தில் ஒரு மோட்டார் வண்டியை கொடுத்து ஓட்டச் சொன்னால் என்ன பலன் ஏற்படும் என்பதை உடனே தெரிந்து கொள்வீர்கள். இப்போது நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இரும்பாலும் மற்ற உலோகங்களாலும் பொருட்களாலும் உருவாக்கப்பட்ட உயிரற்ற ஓர் இயந்திரத்தை கூட அதை பற்றிய முழு அறிவில்லாது இயக்க முடியாது என்றால் மிக குழப்பமான உளநிலையும் எண்ணற்ற பிரச்சனைகளையும் ஒவ்வோர் அம்சத்திலும் சிக்கல் நிறைந்த பல திருப்பங்களையும் கொண்ட இம்மனித உலகை மற்றவர்களை அறிந்து கொள்ளாத, ஏன் தம்மை தாமே புரிந்து கொள்ளாத மனிதர்களால் எவ்வாறு ஆண்டிட இயலும்? இத்தகைய அரைகுறை அறிவுடையவர்கள் சட்டமியற்ற முனைந்தால், இத்தகைய அறிவிலிகள் மனித வாழ்வின் ஓட்டுநராக இருக்க முன்வந்தால் ஏற்படும் பலன் ஓர் அரைகுறை பேர்வழி மோட்டார் வண்டி ஓட்டுவதனால் ஏற்படும் பலனை விட எவ்வாறு மாறுபட்டிருக்க முடியும்? இதனால் தான் இறைவனுடைய சட்டத்துக்கு பதிலாக மனிதர்களால் இயற்றப்படும் சட்டம் எங்கு ஏற்கப்படுகிறதோ, எங்கு இறைவனுக்கு அடிமைப்படுவதை விட்டுவிட்டு மனிதர்கள் தம் ஆட்சியை செலுத்துகிறார்களோ, எங்கு அவ்வாறான ஆட்சி மனிதர்களால் ஏற்படுத்தப்படுகிறதோ அங்கே எவ்விடத்திலும் அமைதியில்லை, எங்கும் மனிதனுக்கு திருப்தி இல்லை, எங்கும் மனித வாழ்வின் நிலை சீராகச் செல்லவில்லை. கொலையும் கொள்ளையும் நடைபெறுகின்றன, அநியாயமும் அநீதியும் இழைக்கப்படுகின்றன, சூறையாடலும் வன்முறை செயல்களும் தாண்டவமாடுகின்றன, சூதும் வாதும் நிரம்பியுள்ளன. மனிதன் மனிதனுடைய உதிரத்தை உறிஞ்சுகிறான், பண்பு பாழாகிறது, ஆரோக்கியம் சீரழிகிறது. கடவுள் மனிதனுக்கு அளித்திருக்கும் சக்தியெல்லாம் மனிதனுடைய நன்மைக்கன்றி நாசத்துக்கே செலவழிக்கப்படுகின்றன. இவ்வுலகிலே ஒரு நிரந்தர நரகத்தையே மனிதன் தன் கரங்களாலேயே தனக்காக உண்டாக்கி கொண்டிருக்கிறான். இதற்கு காரணம் ஒரு இயந்திரத்தின் உறுப்புகளை பாகங்களை பற்றிய ஞானம் இல்லாது அதை இயக்க விரும்பும் குழந்தையைப் போல இந்த இயந்திரத்தை மனிதன் இயக்க முயன்றதனன்றி வேறில்லை. இந்த இயந்திரத்தை எவன் செய்துள்ளானோ அவனேதான் இதன் இரகசியங்களை அறிந்துள்ளான். அவனுக்குத்தான் இதன் இயல்புகளின் ஞானம் உள்ளது. இது எம்முறையில் சீராக இயங்கும் என்பது அவனுக்குத்தான் சரியாகத் தெரியும். மனிதன் மட்டும் தன் மடமையை நீக்கி தன் அறியாமையை ஒப்புக்கொண்டு இந்த இயந்திரத்தை செய்துள்ளவன் இயற்றியுள்ள சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பித்தால் இப்போது ஏற்பட்டுள்ள சீர்கேடுகளெல்லாம் மீண்டும் சரியாகலாம். மனித வாழ்வு மீட்சியடையலாம். மனிதர்கள் தமக்குத்தாமே உருவாக்கி கொண்ட பிரச்சனைகள் தொல்லைகளுக்கு தீர்வு காண இதை தவிர வேறெந்த வழியும் கிடையாது.
ஐந்தாவது அநீதி ஏன்? நீங்கள் சற்று ஆழ்ந்து நோக்கினால் உங்கள் வாழ்க்கையின் கேடுகளுக்கு அறியாமையைத் தவிர மற்றொரு காரணமும் புலப்படும். ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ மனிதன் என்று பெயரல்ல என்பதனை புரிந்து கொள்ள சொற்ப அறிவு போதுமானது. எல்லா மக்களும் மனித குலத்தின் அங்கங்களே. மக்கள் அனைவருக்கும் வாழும் உரிமை உள்ளது. தங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள அனைவரும் உரிமையுள்ளவர்களே. அனைவரும் அமைதி, நீதி, மரியாதை, கண்ணியம் ஆகியவற்றுக்கு உரியவர்களே. மனிதனின் சுபீட்சத்துக்கு பொருள் மக்கள் அனைவரின் சுபீட்சமே ஆகும். குறிப்பிட்ட ஒரு நபருடைய, குடும்பத்துடைய அல்லது சமூகத்துடைய சுபீட்ச நிலை மட்டுமல்ல. ஏனெனில் சிலர் இன்புற பலர் துன்புற்றால் மனிதன் சுபீட்சத்தை அடைந்துள்ளான் என்று கூற இயலாது. மனித வாழ்வின் வளம் என்பதன் பொருள் மக்கள் அனைவரின் வாழ்க்கை வளமே ஆகும். ஒரு சாராருடைய அல்லது ஒரு சமூகத்துடைய வளமாக இருக்க முடியாது. ஒருவர் வாழ்ந்து பத்து பேர் வீழ்ந்தால், நலிவடைந்தால் அதை மனித இனத்தின் செழிப்பு என்று கூற முடியாது. இந்த தெளிவான கருத்தை நீங்கள் சரியானதென்று ஏற்றுக்கொண்டால் மனித இனம் தன் சுபீட்சத்தையும் நலன்களையும் எவ்வழியில் எய்த முடியும் எனச் சிந்தியுங்கள். மனித வாழ்வு சுபீட்சமடைவதற்கு ஒரே வழி, யார் எல்லா மக்களையும் ஒரே மாதிரியாக கருதுகிறாரோ அவரே மனித வாழ்வுக்கான சட்டங்களை இயற்ற வேண்டும் என்பதே அதன் கருத்தாகும். யார் சுயநலத்தை கருதவில்லையோ, ஒரு குடும்பத்தின், ஒரு சாராரின், ஒரு நாட்டின் அல்லது ஒரு சமூகத்தின் நலன்களோடு மட்டும் தம்மை பிணைத்து கொள்ளவில்லையோ, அவர் அனைவருடைய உரிமைகளை நீதியுடன் வகுத்தால்தான் மேற்கூறிய சுபீட்சத்தை அடைய முடியும். யார் அதிகாரம் செலுத்துவதில் அறியாமையால் தவறிழைக்க மாட்டாரோ, யார் ஆசை மேலிட்டால் அதிகார உரிமையை தகாத முறையில் பயன்படுத்த மாட்டாரோ, யார் ஒருவருக்கு பகைவனாகவும் மற்றவருக்கு நண்பனாகவும், ஒருவரிடம் பரிவாகவும் மற்றவரிடம் பாரபட்சமாகவும், ஒருவருக்கு செவிசாய்க்காமலும் மற்றவருக்கு வசப்பட்டும் நடக்க மாட்டாரோ, அவருடைய ஆணைகளுக்குட்பட்டால் தான் அந்த சுபீட்சம் கிட்டும். நீதியை நிலைநாட்ட இது ஒன்றே வழியாகும். இவ்வாறு மட்டுமே எல்லா மக்களுக்கும், எல்லா சமூகங்களுக்கும், எல்லா வகையினருக்கும், எல்லா குடிகளுக்கும் நியாயமான அவர்களுடைய உரிமைகள் கிடைக்கும். கொடுமை ஒழிவதற்கும் இதுதான் ஒரே வழி. இப்போது நான் கேட்கிறேன், இவ்வுலகில் இத்தகைய நீதி வழுவாத, நடுநிலை தவறாத, சுயநலமற்ற மனித பலவீனங்களுக்கு அப்பாற்பட்டவர் யார் இருக்க முடியும்? அநேகமாக உங்களில் எவரும் என்னுடைய இக்கேள்விக்கு அத்தகைய ஒருவர் நம்மிடையே இருப்பதாக பதிலளிக்க துணியமாட்டார். இத்தகைய சிறப்பம்சங்கள் இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தானவை. மற்ற யாரும் இம்மகிமை கொண்டவரல்லர்.
மனிதன் எவ்வளவுதான் விசாலமான உள்ளத்தை கொண்டவனாயினும் சுயநலமற்றவனாயினும் அவனுக்கென்று சில சொந்த அக்கறைகளும் பற்றுதல்களும் விருப்பு வெறுப்புகளும் உள்ளவனாகவே இருக்கிறான். அவனுக்கு சிலரிடம் பற்று அதிகமாகவும் சிலரிடம் குறைந்தும் இருக்கிறது. சிலரிடம் அவனுக்கு அன்பிருக்கும், சிலரிடம் இருக்காது. சிலருடன் அவனுக்கு பழக்கம் இருக்கும், சிலருடன் இருக்காது. இக்குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்ட மனிதர் எவரும் இருக்க முடியாது. இக்காரணத்தினால் தான் எங்கே இறைவனுடைய சட்டத்துக்கு பதிலாக மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டம் ஒப்புக்கொள்ளப்படுகிறதோ, எங்கே இறை மேலாதிக்கத்துக்கு பதிலாக மனிதர்களின் ஆதிக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ, அங்கே ஏதாவது ஒரு வகையில் அநியாயமும் கொடுமையும் அநீதியும் நிச்சயம் காணப்படும். தங்களுடைய அதிகார ஆற்றலை பிரயோகித்து மற்றவர்களுக்கு இல்லாத அந்தஸ்தையும் செல்வத்தையும் ஆடம்பர வாழ்க்கையையும் வசதி வாய்ப்புகளையும் தங்களுக்கென வலிந்து பெற்றுச் சுகபோகத்தில் மூழ்கியிருக்கும் அரச குடும்பங்களை பாருங்கள். இவர்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். இவர்களுக்கு எதிராக எந்த வழக்கையும் தொடர முடியாது. இவர்கள் எது செய்தாலும் இவர்களுக்கு எதிராக வழக்காட முடியாது. எந்த நீதிமன்றமும் இவர்களுக்கு அங்கு சமூகமளிப்பதற்கான உத்தரவுகளை அனுப்ப முடியாது. இவர்கள் தவறுகளையும் குற்றங்களையும் புரிவதை உலகம் காணுகிறது. இருப்பினும் அரசர் தவறுக்கு அப்பாற்பட்டவர் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இக்கூற்றை மனிதர்கள் ஏற்கவும் செய்கின்றனர். இவர்கள் மற்ற மனிதர்களைப் போலவே சாதாரண மனிதர்கள் என்பதை உலகம் அறிகிறது. ஆனால் இவர்களோ தங்களை தெய்வங்களாக காட்டிக்கொண்டு சாதாரண மக்களின் நிலைக்கு எட்டாத உச்சமான அந்தஸ்தில் அமர்ந்து கொள்கிறார்கள். மக்களும் இவர்களை புரவலர்கள் என்றும் தங்களுடைய வாழ்வும் சாவும் இவர்கள் கையில் இருப்பது போலவும் கருதி இவர்கள் முன்னிலையில் கைகட்டி சிரம் தாழ்த்தி அஞ்சி அடங்கி நிற்கிறார்கள். இவர்கள் குடிமக்களின் பணத்தை நல்ல கெட்ட வழியிலும் மற்றும் பல வகையிலும் பறிக்கிறார்கள். இதை தங்களுடைய அரண்மனைக்காகவும் சுற்றுலாக்காகவும் கணக்கின்றி வாரி இறைக்கிறார்கள். இவர்களுடைய நாய்களுக்கு கிடைக்கும் உணவு கூட உழைத்து கொடுக்கும் குடிமக்களுக்கு வாய்ப்பதில்லை. இது நீதியாகுமா? நியாயமாகுமா? இப்படியானதொரு முறை யாருடைய பார்வையில் எல்லா மக்களின் உரிமைகளும் நலன்களும் ஒரே மாதிரியாக உள்ளவையோ அத்தகைய நீதியால் நிர்ணயிக்கப்பட்டதாக இருக்க முடியுமா? இந்த புரோகிதர்களையும் குருமார்களையும் கவனியுங்கள். இந்த அரசர்களையும் சீமான்களையும் பாருங்கள். இந்நிலச் சுவாந்தார்களையும் நிலப்பிரபுக்களையும் பாருங்கள். இந்த முதலாளிகளையும் கனவானையும் காணுங்கள். இச்சாரார் அனைவரும் பொதுமக்களை விட தங்களை உயர்ந்தவர்களாக தாங்களே கருதி கொள்கிறார்கள். இவர்களுடைய சக்தியாலும் செல்வாக்கினாலும் உலகில் உண்டாயிருக்கும் சட்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு அளிக்கும் உரிமைகளை சாதாரண மக்களுக்கு அளிப்பதில்லை. இவர்கள் பரிசுத்தமானவர்கள், பிறர் அசுத்தமானவர்கள். இவர்கள் கண்ணியமானவர்கள், பிறர் இழிவானவர்கள். இவர்கள் உயர்ந்தவர்கள், பிறர் தாழ்ந்தவர்கள்.
இவர்கள் சூறையாட உரிமையுள்ளவர்கள், மற்றவர் சூறையாடப்பட இருப்பவர்கள். இவர்களின் மன இச்சைகளுக்காக, மகிழ்ச்சிக்காக மக்களுடைய உயிர், உடைமை, மானம், மரியாதை ஒவ்வொன்றும் பலியிடப்படுகிறது. இந்த நியதிகளெல்லாம் ஒரு நீதியானால் வகுக்கப்பட்டதாக இருக்க முடியுமா? இவற்றில் வெளிப்படையாக தன்னலமும் ஒரு தலைப்பட்சமும் தென்படவில்லையா? தங்களுடைய வலிமையினால் பிற சமூகங்களை அடிமைப்படுத்தியுள்ள இந்த சர்வாதிகார சமூகங்களை பாருங்கள். இவர்களுடைய எந்த சட்டம் எந்த நியதியில் சுயநலம் கலக்காமல் உள்ளது? இவர்கள் தங்களை மிக உயர்ந்தவர்களாக கருதுவதோடு மட்டுமில்லை, உண்மையில் தங்களை மட்டுமே மனிதர்களாக கருதுகிறார்கள். இவர்களுடைய கருத்தில் பலம் குன்றிய சமூகங்களைச் சேர்ந்த மக்கள் மனிதர்களே அல்லர். அவ்வாறு இருந்தாலும் மிக கீழ்த்தரமான மனிதர்களே. ஒவ்வொரு வகையிலும் இவர்கள் தங்களை பிறரை காட்டிலும் உயர்த்தியே வைத்துக் கொள்கின்றார்கள். தங்களுடைய தேவைக்காக பிறருடைய நலன்களை பலியிடுவதை தங்களுடைய உரிமை என்றே கருதுகிறார்கள். இவர்களுடைய சக்தியாலும் செல்வாக்கினாலும் உலகில் ஏற்பட்டிருக்கும் அனைத்து சட்டங்களும் நியதிகளும் இச்சாயல் படர்ந்துள்ளது. மேற்கோளுக்காக மட்டும் மேலே சில உதாரணங்களை தந்தேன். விரிவாக விளக்க இங்கு வாய்ப்பில்லை. உலகம் எங்கெல்லாம் மனித சட்டத்தை இயற்றியுள்ளனவோ அங்கெல்லாம் அநீதி நிச்சயமாக நடந்துள்ளது என்பதை மட்டும் உங்கள் மனதில் பதிய வைக்க நான் விரும்புகிறேன். சில மனிதர்களுக்கு அவர்களுடைய நியாயமான உரிமைகளை காட்டிலும் மிக அதிகமான உரிமைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. சில மனிதர்களுக்கு உரிமைகள் நசுக்கப்பட்டன என்பது மட்டுமல்லாமல் அவர்களை மனித நிலையிலிருந்தே தள்ளுவதிலும் தயக்கம் காட்டப்படவில்லை. இதற்கு காரணம் மனிதனுடைய பலவீனமே. அவன் ஒரு விஷயத்தில் தீர்வு காணத் தொடங்கும் போதெல்லாம் அவனுடைய உள்ளத்திலும் சிந்தனையிலும் அவனுடைய சுய, குடும்ப, குல அல்லது சமூக நலன்களின் எண்ணம் நிலைத்த வண்ணம் இருக்கிறது. சொந்தக்காரர்களிடம் இருப்பதை போன்ற பரிவு அவனுக்கு பிறருடைய உரிமையிலும் நலன்களிலும் ஏற்படுவதில்லை. மனிதனால் இயற்றப்பட்ட சட்டங்கள் அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு மனிதர்களிடையே பிறப்பு, குலம், சமூகத்தின் அடிப்படையில் வேறுபாடு செய்யாமல் பண்பு, செயல், தகுதி ஆகியவற்றின் அடிப்படையில் மட்டும் வேறுபாடு செய்யும் இறைவனின் சட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்வதே இந்த அநியாயத்துக்கான பரிகாரமாகும். மற்றபடி நாம் ஏற்றுக்கொள்வது வேறு எதுவாக இருக்க முடியும் என்பதை எனக்கு தெரிவியுங்கள். ஆறாவது, அமைதியை நிலைநாட்ட. அன்பர்களே, இந்த விஷயத்தில் மற்றும் ஓர் அம்சத்தை நான் புறக்கணிக்க முடியாது. மனிதனை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது பொறுப்புணர்ச்சி மட்டுமே என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒருவனுக்கு தான் விரும்பியதை செய்யலாம் என்றோ, தன்னை தட்டி கேட்க யாரும் இல்லை என்றோ, அல்லது தன்னை தட்டி கேட்கும் அளவுக்கு ஒரு சக்தி தனக்கு மேல் இல்லை என்றோ உறுதியாகிவிட்டால் அவன் எத்தகைய தான்றோன்றியாகி விடுவான் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இவ்விஷயம் எவ்வாறு ஒரு தனி நபரின் விவகாரத்தில் சரியானதோ அவ்வாறே ஒரு குடும்பம், ஒரு குலம், ஒரு சமூகம் மற்றும் உலகிலுள்ள மக்கள் அனைவரின் விஷயத்திலும் சரியானதாகும். எப்போது ஒரு குடும்பம் தன்னிடம் பதில் கேட்க யாராலும் இயலாது என்று உணர்கிறதோ அப்போது அது கட்டுப்பாட்டை மீறிவிடுகிறது. இது போன்றே யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, எவருக்கும் பொறுப்பாளியாக இருக்க வேண்டியதில்லை என்னும் நிர்பந்தமற்ற நிலை ஏற்படும் போது கிஞ்சித்தும் தயக்கமோ அச்சமோ இன்றி ஒரு வர்க்கம் மற்றொரு வர்க்கத்தை கொடுமைப்படுத்த முனைந்து விடுகிறது. ஒரு சமூகமும் அல்லது ஓர் ஆட்சியும் கூட தன்னுடைய அக்கிரம நடவடிக்கைகளை எவ்வித பயமும் இல்லாமல் செயற்படுத்தும் அளவுக்கு தன்னை தானே வலிமை வாய்ந்ததாக காணும் போது ஓநாய் ஆடுகளை பிடித்து விழுங்க புறப்படுவது போல் பலமில்லாத மனிதர்களை நசுக்கவும் அழிக்கவும் ஆரம்பித்து விடுகிறது. உலகில் காணப்படும் குழப்பங்கள், கொந்தளிப்புகள் அனைத்துக்கும் அடிப்படை காரணம் இதுதான். எதுவரை மனிதன் மக்கள் அனைவரை விடவும் உயர்ந்த ஒப்பற்ற ஒரு சக்தியின் மேலாதிக்கத்தையும் அதிகாரத்தையும் ஒப்புக்கொள்வதில்லையோ, எதுவரை தனக்கு மேல் ஒருவன் உள்ளான், தான் தன்னுடைய செயல்களுக்கு அவனிடம் ஒரு நாள் பதில் கூற வேண்டும், மேலும் தன்னை தண்டிக்கும் அளவுக்கு அவன் வலிமை வாய்ந்தவன் என்னும் உறுதியான நம்பிக்கை மனிதனுக்கு ஏற்பட்டதில்லையோ, அதுவரை குழப்பங்களும் கொந்தளிப்புகளும் அடங்கப் போவதில்லை. மனிதன் அந்த சர்வ வல்லமை பெற்ற சக்தியை ஏற்றுக்கொண்டு அதன் மீது முழுமையான நம்பிக்கை கொள்ளாத வரைக்கும் கொடுமையின் கதவு அடைபடவோ உண்மையான அமைதி நிலை பெறவோ எவ்விதத்திலும் சாத்தியமில்லை.
இப்போது எனக்கு தெரிவியுங்கள், இத்தகைய மிக உயர்ந்த ஒப்பற்ற சக்தியுள்ளவன், அகிலம் அனைத்துக்கும் அதிபதியும் புரவலனுமான சர்வ வல்லமை பெற்றவன் இறைவனை அன்றி வேறு யார் இருக்க முடியும்? மனிதர்களுள் யாருமே இவ்வாறு இருக்க முடியாது. ஏனெனில் ஒரு தனி மனிதனுக்கு அல்லது மனித சமூகத்திற்கு நீங்கள் இத்தகைய அந்தஸ்தை அளித்தால் அது தான்றோன்றியாகிவிட ஏது உள்ளது? அது எல்லா கொடுங்கோலர்களையும் சேர்த்த ஒரு கொடுங்கோலனாகிவிட நேரிடலாம். மேலும் அது தன்னலத்துடன் ஒரு தலைப்பட்சமாகவும் நடந்து சில மனிதர்களை தாழ்த்தவும் சிலரை உயர்த்தவும் கூடும் எனும் அபாயமும் உண்டாகும். ஐரோப்பா இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண ஒரு சர்வதேச மன்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் வெகு விரைவிலேயே அது வெள்ளை நிறங்கொண்ட சமூகங்களின் சபையாக மாறிவிட்டது. மேலும் அது சில வல்லரசுகளின் கைப்பாவையாகி சக்தியற்ற சமூகங்களின் மீது அநியாயம் புரிய ஆரம்பித்தது. இந்த அனுபவத்திலிருந்து புலப்படும் உண்மை இதுதான். தனி மனிதர்களையும் சமூகங்களையும் நாடுகளையும் பேரரசுகளையும் தனது அச்சத்தினால் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அவற்றை நன்னடத்தையின் பாற்படுத்தக்கூடிய பெரும் உன்னத சக்தி மனித குலத்திலிருந்து ஒரு காலும் உருவாக முடியாது. இத்தகைய சக்தி நிச்சயமாக மனித எல்லைக்கு புறத்தேயுள்ளதாயும் அவனுக்கு மேம்பட்டதாயும் தான் இருக்க வேண்டும். மேலும் அது சர்வ வல்லமை பெற்ற இறைவனுடைய சக்தியாக மட்டுமே இருக்க முடியும். நாம் நம் நலனிலும் முன்னேற்றத்திலும் அக்கறை கொண்டிருந்தால் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு அவன் ஆட்சியின் கீழ் பணிவான குடிமக்களாக நம்மை நாமே சமர்ப்பித்துக் கொள்வதைத் தவிர விவேகமான வேறு எந்த வழியும் நமக்கில்லை. மேலும் அந்த பேரரசன் அகத்தேயும் புறத்தேயும் நாம் செய்யும் செயல்கள் அனைத்தையும் பார்க்கிறான் என்றும் நாம் சிந்திக்கும் அனைத்தையும் அறிகிறான் என்றும் ஒரு நாள் அவனுடைய நீதிமன்றத்தில் நாம் நம்முடைய முழு வாழ்வின் நடவடிக்கைகளையும் கணக்கு கொடுத்தாக வேண்டும் என்றும் உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக உலகில் நம்முடைய வாழ்வை நடத்த வேண்டும். ஆக நாம் நல்ல கண்ணியமான சாந்தம் நிறைந்த சட்டத்துக்கு கீழ்ப்படுகின்ற மனிதர்களாய் ஆவதற்கு இந்த ஒரே வழிதான் உள்ளது. இவ்வழியை பின்பற்றுவதால் தான் இவ்வுலகில் சாந்தியையும் மரணத்துக்கு பின்னுள்ள மறுமை வாழ்வில் ஈடேற்றத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஏழாவது, ஐயம் தீர்க்க. இப்போது நான் எனது சொற்பொழிவை முடிக்கும் முன் அநேகமாய் உங்கள் சிலருடைய உள்ளங்களை உறுத்தி கொண்டிருக்கும் ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி செய்வது அவசியமென கருதுகிறேன். அணு முதல் அண்ட கோளங்கள் வரையிலுள்ள ஒவ்வொரு பொருளும் தனது பிடியிலிருக்கின்ற அளவுக்கு இறைவனின் ஆட்சி சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அப்படியிருக்க இறைவனின் ஆட்சியில் வெறும் ஒரு குடிமகனின் அந்தஸ்தையே பெற்றுள்ள மனிதன் இறைவனின் ஆட்சிக்கு எதிராக புரட்சி செய்து தன்னுடைய அரசை பிரகடனப்படுத்த, தன் சக மனிதர்களின் மீது தன்னுடைய சட்டத்தை சுமத்திட எவ்வாறு மனிதனால் முடிந்தது? ஏன் அவன் கரத்தை கடவுள் கட்டாமல் வைத்துள்ளான்? ஏன் அவனுக்கு தண்டனை கொடுப்பதில்லை? எவ்வாறெல்லாம் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஒரு சாதாரணமான உதாரணத்தின் மூலம் நான் இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறேன். ஒரு அரசன் தன் குடிமக்களில் ஒரு நபரை தன் நாட்டின் ஒரு மாவட்டத்துக்கு அதிகாரியாக அனுப்புகிறான். நாடு அரசனுடையதே, குடிமக்களும் அவனுடையதே. நாட்டிலுள்ள ரயில் வண்டி, தொலைபேசி, தந்தி அமைப்புகள், இராணுவம் மற்றும் இதர வலிமை வாய்ந்த சாதனங்கள் அனைத்தும் அரசனின் கையில் தான் இருக்கின்றன. மேலும் அரசனின் ஆட்சி அதிகாரம் குறிப்பிட்ட அந்த மாவட்டத்தை சூழ்ந்து நிற்கிறது. இச்சிறிய மாவட்டத்தின் அதிகாரி அதற்கு முற்றிலும் பணிந்தவனாகவே இருக்கிறான். அரசன் விரும்பினால் அவ்வதிகாரியை தன்னுடைய ஆணைக்கு அணுவளவும் பிசகாது அடிபணியும்படி கட்டாயப்படுத்த முடியும். ஆனால் அரசனோ அந்த அதிகாரியின் அறிவு, அவருடைய கடமை உணர்வு, அவருடைய திறமை, அவருடைய விசுவாசம் ஆகியவற்றை சோதிக்க விரும்புகிறான். ஆகையால் அவன் மேலிருந்து தன்னுடைய பிடியை எவ்வளவு தளர்த்தி விடுகிறான் என்றால், அந்த அதிகாரிக்கு தன்னை கட்டுப்படுத்தக்கூடிய தன் மேலுள்ள உயர் பேரதிகாரம் பற்றிய உணர்வே இல்லாத அளவுக்கு தளர்த்தி விடுகிறான். இப்போது அந்த அதிகாரி அறிவாளியாகவும் நன்றியுள்ளவராகவும் கடமையுள்ளவராகவும் விசுவாசம் உள்ளவராகவும் இருந்தால், இப்படி தளர்ந்து இருந்த போதிலும் தன்னை தானே குடிமகனாகவும் பணியாளானாகவுமே கருதி கொண்டிருப்பார். அரசனுடைய தேசத்தில் அவனுடைய சட்டப்பிரகாரமே ஆட்சி செய்வார். அரசன் அவருக்கு அளித்திருக்கும் அதிகாரங்களை அரசனுடைய எண்ணத்துக்கும் விருப்பத்துக்கும் ஏற்றவாறே உபயோகிப்பார். இந்த விசுவாசமுள்ள கடமை உணர்வுடன் கூடிய நடத்தையினால் அவருடைய தகுதியும் திறமையும் நிரூபணமாகிவிடும். அரசனும் அவரை அதிக தகுதியுள்ளவர் என்று கண்டு உயர் பதவிக்கு அவரை வெகு சீக்கிரமாக உயர்த்துவான்.
ஆனால் அந்த அதிகாரி முட்டாளாகவும் நன்றி கெட்டவனாகவும் தீயவராகவும் இருந்து குடிமக்களாக அம்மாவட்டத்தில் வசிக்கும் மக்களை அறியாமையுடையவர்களாகவும் மதியீனர்களாகவும் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தன்மேல் ஆட்சியின் பிடி தளர்ந்திருப்பதைக் கண்டு தான் சுதந்திரமாக விடப்பட்டிருப்பதை பயன்படுத்தி அந்த அதிகாரி புரட்சிக்கு துணிந்து விடுகிறார். அவர் மூளையில் அதிகாரப்பித்து நிரம்பி விடுகிறது. தன்னைத்தானே மாவட்டத்தின் அதிபதி என நினைத்து சுயாட்சி செலுத்த ஆரம்பித்து விடுகிறார். கேவலம் அவர் தமக்கு ஊதியமளிக்கிறார் என்பதையும், காவல்துறை அவரிடம் உள்ளது என்பதையும், நீதிமன்றங்கள் அவர் கையில் உள்ளன என்பதையும், சிறையின் விலங்குகளும் தூக்கு மேடையும் அவர் வசம் உள்ளன என்பதையும், தங்களுடைய விதியை நிர்ணயிப்பதற்கும் அழிப்பதற்கும் உள்ள அதிகாரங்களை அவரே வைத்துள்ளார் என்பதையும் பார்க்கும் குடிகளான அவ்வறிவற்ற மக்கள் அவருடைய சுயாட்சியை ஒப்புக்கொள்கிறார்கள். அரசனும் அந்த அதிகாரியின் துரோகத்தையும் தூர நோக்கில்லாத அந்த குடிமக்கள் அவனை அதிகாரியாக ஏற்றுக்கொண்டிருப்பதையும் அறிந்தவனாயிருக்கிறான். அவன் விரும்பினால் உடனே இரு சாராரையும் பிடிக்கலாம், கொடூரமான தண்டனை அளிக்கலாம். ஆனால் இரு சாராரையும் அவன் முழுவதுமாக பரீட்சிக்க விரும்புகிறான். ஆகையால் மிகவும் பொறுமையுடனும் பெருந்தன்மையுடனும் அவர்களுக்கு அவகாசம் அளித்து கொண்டே போகிறான். எவ்வளவு ஒழுங்கீனங்கள் அவர்களிடம் நிரம்பியுள்ளனவோ அவை முற்றிலும் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக அந்த அவகாசத்தை அளிக்கிறான். இச்சிறிய அதிகாரி இறுதியில் தலைநகருக்கு படையெடுத்து வந்து தனது அரியணையை அபகரித்துக் கொள்வார் எனும் அச்சம் சிறிதும் ஏற்படாத அளவுக்கு வல்லமை படைத்தவனாக இருக்கிறான் அவ்வரசன். இந்த துரோகியும் நன்றி கெட்ட மக்களும் அவன் பிடியிலிருந்து விடுபட்டு எங்காவது ஓடிவிடுவார்களோ என்ற அச்சம் எதுவுமில்லை. ஆகையால் அவனுக்கு அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் சில ஆண்டுகளென்ன, பல நூற்றாண்டுகள் வரை அவகாசம் கொடுத்து கொண்டே போகிறான். இம்மக்களின் தீமைகள் அனைத்தும் வெளிப்பட்ட பின், இந்நடவடிக்கையில் எவ்வித குறையும் மீதமின்றி முடிந்த பின், அவன் ஒரு நாள் அவர்கள் அனைவரையும் திடீரென்று பிடித்து கொள்கிறான். இப்போது அவர்களை தன் கடும் தண்டனைக்கு ஆளாக்குறான். அத்தருணத்தில் அவர்களை சூழ்ந்திருக்கும் அக்கடும் தண்டனையிலிருந்து எந்த தந்திரமும் யுக்தியும் அவர்களை காப்பாற்ற முடியாது. அன்பர்களே, நானும் நீங்களும் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த அதிகாரியும் இன்னும் இவ்வுலகில் அதிகாரத்தில் அமர்ந்திருக்கும் அனைவருமே இந்த சோதனையில் தான் மூழ்கியுள்ளோம். நம்முடைய அறிவும் நுட்பமும் நம்முடைய கடமையுணர்வும் உன்னத தன்மையும் நம்முடைய விசுவாசமும் கடுமையான பரீட்சைக்குள்ளாகிக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய உண்மையான அரசனுக்கு நன்றியுள்ள அதிகாரியாகவோ குடிமக்களாகவோ இருக்க விரும்புவதா அல்லது நன்றி கெட்டவனாக இருப்பதா என்பதை இப்போது நம்மில் ஒவ்வொரு நபரும் தானே முடிவெடுக்க வேண்டிய விஷயமாகும். இது உயிர் நாடியான வினாவாகும். இம்மையில் மனிதனை சூழ்ந்துள்ள முக்கிய பிரச்சனை இதுவேதான். அவனுடைய வெற்றியிலும் தோல்வியிலும் இவ்வினாவுக்கு அவன் அளிக்கும் விடையைச் சார்ந்தே இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் உளப்பூர்வமாக விடை அளிக்க வேண்டிய வினாவாகும் இது. என்னை பொறுத்தவரை நான் நன்றியுள்ளவனாக இருக்க முடிவு செய்துவிட்டேன். இறைவனுக்கு துரோகியாயுள்ள ஒவ்வொரு நபருக்கும் நான் விரோதியே. நீங்கள் உங்களுடைய முடிவுக்கு உரிமை பெற்றவர்கள். விரும்பினால் இவ்வழியை ஏற்கலாம் அல்லது அதற்கு மாற்றமான வழியில் செல்லலாம். ஒரு பக்கம் இறைவனுடைய துரோகிகளான இவர்கள் அளிக்கக்கூடிய ஆதாயங்களும் இழப்புகளும் உள்ளன. மறுபக்கம் படைத்த இறைவனே அளிக்கக்கூடிய ஆதாயங்களும் இழப்புகளும் உள்ளன. இவ்விரண்டில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்களோ அவ்வாறு தேர்ந்தெடுத்துச் செயற்பட உங்களுக்கு முழு உரிமையுண்டு.